பிரபலமான நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்திக்குது. யார் அந்த நடிகர், அவருக்கு என்னாச்சுன்னு வாங்க முழுமையா இப்ப இந்தியாவில் பார்க்கலாம். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்துதான் வரீந்தர் சிங். இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பஞ்சாப் மொழியில் வெளியான கபடி ஒன்ஸ் அகைன் என்ற திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு ஹிந்தி, பஞ்சாப் மொழி திரைப்படங்களில் நடித்து பிரபலமான நடிகராக தான் வலம் வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மிஸ்டர் இந்தியா ஆடவர்கள் போட்டியில் கலந்துகிட்ட வரீந்தர் சிங் அவர்கள் அதுல பட்டம் வென்றிருக்காரு. மிஸ்டர் ஆசியா போட்டியில் கலந்துகிட்ட வரீந்தர் சிங் அவர்கள் அதுல செகண்ட் ரன்னர் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாடி பில்டிங் போட்டிக்காக ஸ்பெயின் நாட்டுக்கு சென்ற வரீந்தர் சிங் அவர்கள் அங்க ஹாலிவுட் நடிகர் அர்னால்டை சந்திச்சிருக்காரு. அர்னால்ட் அவர்களும் இவரது உடலை பார்த்து வியந்து பாராட்டி பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. அர்னால்டின் அந்த பாராட்டு வரீந்தர் சிங்கை இந்தியாவில் கொண்டாடும் நட்சத்திரமாக ஆக்கியது. இதன் பிறகு இவருக்கு இந்தியாவில் பட வாய்ப்புகள் வர தொடங்கின. இவர் ஷாருக் கானுடன் இணைந்து பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஷாருக் கான் அவர்கள் நடிப்பில் வெளியான டைகர் த்ரீ திரைப்படத்துல வரீந்தர் சிங் அவர்கள் நடிச்சிருந்தாரு. கண்டிப்பா இந்த திரைப்படத்தை பார்த்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இந்த திரைப்படமானது இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் சொந்தமா ஒரு உடற்பயிற்சி கூடத்தையும் நடத்திட்டு வர்றாருங்க. இது குறித்து நிறைய வீடியோக்கள்லாம் இவர் சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. இந்த நிலையில் இவர் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் கையில சிறிய காயம் ஏற்பட்டிருக்குது. இதனையடுத்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. திடீர்னு இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. வரீந்தர் சிங் அவர்கள் காலமான செய்தி முன்னணி இணையதளங்களில் வெளியாகி பகிரப்பட்டு வைரலாய் வந்துகிட்டு இருக்குது. வெறும் நாற்பத்தி ரெண்டு வயதான வரீந்தர் சிங் அவர்கள் காலமானது திரைத்துறைகள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் கவனம் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point subscribe பண்ணுங்க.